வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேசராசி. மேசராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. 12 ராசிகளே அதிக அளவு நம்பிக்கையும் திறமையும் நல்ல ஒரு தைரியமும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். எதையுமே மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரு செயலில் ஒரு வேகமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் தன்னுடைய உறவுகளுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களை ஒரு லட்சியவாதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிக அளவு உத்வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இவங்க நடக்கும்போது கூட நல்ல நிமிர்ந்த நடையாக நேராக பார்த்துக்கிட்டு தான் நடப்பாங்க. நல்ல ஒரு வலுவான திறனுள்ள ராசி அப்படின்னு இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா 12 ராசிகள்லேயே முதன்மையாக வர்றதுனால இந்த மேசராசி என்பர்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, உழைத்து முன்னுக்கு வரக்கூடிய ராசியில் அந்த மேசராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சொத்து சுகமே இல்லைன்னா கூட அந்த சொத்து சுகத்தெல்லாம் பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். எவ்வளோ பின்தங்கியிருந்தாலும் ஓரளவுக்கு உழைச்சி முன்னுக்கு வருவாங்க இந்த மேசராசி என்பர்கள். ஊருக்கு மத்தியில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மலை ஓரமாக அல்லது மலை சார்ந்த இடங்கள்ல உங்களுடைய வீடு பெரும்பாலும் அமையும். தன்னுடைய உறவுகள், தன்னுடைய உடன்பிறப்புக்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவங்க கூடயே ஒட்டி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவாங்க. சொந்த திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம இறங்கினோம்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியமும் உள்ள ஒரு ராசி இந்த மேசராசி அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். அதோட கூட குலதெய்வத்தோட அருள் இவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 12 ராசிகள்லேயே முதன்மையாக இருக்கிறதுனால குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே என்னமோ ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் நுணுக்கமாக ஆராய்ந்து தான் செயல்படுவாங்க. ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு வலுவான ராசி அப்படின்னு இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். வேகமாக செயல்படுவாங்களே ஒழிய கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்க எடுக்கிற விஷயங்கள் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். வேகமும் விவேகமும் இவங்களுக்கு சிறப்பாக இருந்தது அப்படின்னா இவங்க எடுக்கிற காரியங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், சப்தமஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் வர வருது. அதோடு கூட அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரகநிலை அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு அபூர்வமான யோக பலன் தரக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதில் ஈடுபட்டீங்கனாலும் கட்டாயம் இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தெளிவான மனநிலையோடு இந்த காலகட்டத்தில் வலம் வருவீங்க. உங்களுடைய சாமர்த்தியம், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சாதகமான பலனை பெற்றுத்தரும். செயல்திறன் கொஞ்சம் அதிகமாகும். எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சூழ்நிலையை அறிந்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். எதிராளர்கள் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நெருக்கமான உறவுகளால் ஏதாவது ஒரு சில உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் சில உதவிகள் கிடைக்காது. ஒரு கஷ்டப்படுறீங்க, ஒரு உதவி இவங்க செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் அவங்க அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கோபம், கொஞ்சம் மன கஷ்டம் இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை அமையும். கவனமாக செயல்படணும். தொழிலில், வியாபாரத்தில் வெளி ஆட்களால் ஏதாவது சின்ன சின்ன அலைச்சல் பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். சில நேரங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஒரு விதமான தயக்கம், ஒரு விதமான பயம்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். ஏன்னா கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோடு இறங்கக்கூடியவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு விதமான தயக்கம், நம்ம கரெக்டாக தான் இதில் செயல்படுறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான உணர்வு இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக அந்த காலகட்டத்தில் பேசுங்க. ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும், ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில இடர்பாடுகள் இருந்தாலும் நல்ல ஒரு ஒற்றுமையே வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதன் மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உறவினர்கள் வருகை இருக்கும். அதோட கூட உறவுங்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. பிள்ளைங்கிட்ட பேசும்போது கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். பொறுமையாக, நிதானமாக, அன்பாக சொல்லுங்கள். அதிகாரமாகவோ அல்லது கோபமாகவோ சொன்னீங்கன்னா அது குடும்பத்துக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அன்பாக பேசுங்க. வருகின்ற நாட்களில் நீங்கள் மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசர முடிவுகள் சின்ன சின்ன பிரச்சனையாக முடியும். அதனால் அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் கொஞ்சம் சாமர்த்தியமாக யோசித்து முடிவெடுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். வேகத்தோட இந்த காலகட்டம் ரொம்ப விவேகம் தேவை. அதனால ரொம்ப பொறுமையாக தான் செயல்படணும். எந்த ஒரு அவசர முடிவும் வேண்டாம். ரொம்ப முக்கியமான முடிவு அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வீண் அலைச்சல், தேவையில்லாத பகை இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்குவீங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடி தரும். ஒரு சிலர்லாம் ஏதாவது கலை நிகழ்ச்சியில் அல்லது விருந்து விழாக்கள்லாம் கலந்துக்குவீங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். தேவையான உதவியும் கிடைக்கும். கடன் தொல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்கன்னா கூட கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவியெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மேலிடத்துல ஒரு சிலருக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த கருத்து வேறுபாடெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் அவசர முடிவு வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இறங்குனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய திறனுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சில மாணவர்கள்லாம் உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியூருக்கு போகலாம், அல்லது வெளி காலேஜுக்கு ஏதாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் காலேஜையோ அல்லது வெளியூருக்கையோ தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான பிரிவை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த பண வசதிகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடித்தரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோட கூட கூடுதலாக கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். போட்டி பந்தயம் எங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். மற்றபடி நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அமைந்திருக்கு. பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களால இருந்து வந்த பிரச்சனை கொஞ்சம் தீரும். ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அது கொஞ்சம் குறையும். வீண் விரயம் கொஞ்சம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். வெற்றிலை மேலு விளக்கு போட்டு வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் நல்ல ஒரு வெற்றியை தேடி தரணும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும், நல்ல ஆதாயத்தை பெற்று தரணும் அப்படின்னு நினைக்கிற மேசராசி என்பர்கள் வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோட கூட முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில இதை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.